செய்த நன்மை நினைக்கிறேன், நன்றியோடு துதிக்கிறேன். செய்த நன்மை நினைக்கிறேன், நன்றியோடு துதிக்கிறேன். தடுமாறும் நேரம் தாங்கி நீர் நன்றி. தடுமாறும் நேரம் தாங்கி நீர் நன்றி. பெலனிழந்த நேரம் பெலன் தந்தீர் நன்றி. பெலனிழந்த நேரம் பெலன் தந்தீர் நன்றி. செய்த நன்மை நினைக்கிறேன், நன்றியோடு துதிக்கிறேன். உதவியற்ற நேரம் உதவி நீர் நன்றி. உதவியற்ற நேரம் உதவி நீர் நன்றி. உள்ளம் உடைந்த நேரம் தேற்றி நீர் நன்றி. உள்ளம் உடைந்த நேரம் தேற்றி நீர் நன்றி. செய்த நன்மை நினைக்கிறேன், நன்றியோடு துதிக்கிறேன். கண்ணீர் சிந்தும் நேரம் கரம் பிடித்தீர் நன்றி. கண்ணீர் சிந்தும் நேரம் கரம் பிடித்தீர் நன்றி. கரை காணா நேரம் கரை சேர்த்தீர் நன்றி. கரை காணா நேரம் கரை சேர்த்தீர் நன்றி. செய்த நன்மை நினைக்கிறேன், நன்றியோடு துதிக்கிறேன். செய்த நன்மை நினைக்கிறேன், நன்றியோடு துதிக்கிறேன். சுகமிழந்த நேரம் சுகம் தந்தீர் நன்றி. சுகமிழந்த நேரம் சுகம் தந்தீர் நன்றி. சோர்ந்து போன நேரம் தூக்கிச் சென்றீர் நன்றி. சோர்ந்து போன நேரம் தூக்கிச் சென்றீர் நன்றி. செய்த நன்மை நினைக்கிறேன், நன்றியோடு துதிக்கிறேன். செய்த நன்மை நினைக்கிறேன், நன்றியோடு துதிக்கிறேன்.